வெள்ளை சர்க்கரையில எலும்புத் துகள் சேர்க்கப்படுதுன்னு சொன்னா எப்படி இருக்கும் அது வந்து பிரவுன் கலர்ல தான் இருக்குமா இந்த பிரவுன் கலரா ஒயிட் கலர்ல மாத்துறதுக்காக இந்த போன்ஸ் வந்து யூஸ் பண்றாங்க வந்து ப்ராசஸ் பண்றாங்க அப்ப சுகரும் வெஜ் கிடையாது நாம சாப்பிடுற சர்க்கரையில மனிதர்களுடைய எலும்புத் துண்டுகளை கலக்குறாங்க உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்

எலும்பு துண்டு தான் எலும்பு துண்டு தான் மீல் தான் அது வந்து ப்ராசஸ் பண்றதுக்கான முக்கியமான உணவை பல சுடுகாடுகள்ல இருந்தும் இருந்தும் எலும்பு துண்டுகளை வாங்கி கொண்டு அனிமல் ரோட்டரிஸ்ல இருந்து எலும்பு துண்டுகளை வாங்கி தான் சர்க்கரை தயாரிக்கப்படுகிறது நல்லா தெரிஞ்சுக்கோங்க சில பேர் வெஜிடேரியன் சொல்லிட்டு இருந்தா நீங்களும் எலும்பு துண்டு எல்லாம் சாப்பிட்டு இருக்கீங்க